இது போன்ற பல செய்திகளைப் பெறுவதற்கு இந்த YouTube Channel-ஐ SUBSCRIBE செய்யவும். நீங்கள் இந்த தமிழ் செய்திகளை இப்பொழுது SPOTIFY-யிலும் கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும். மேலும் நீங்கள் நமது சேனலின் மெம்பர் ஆக வேண்டுமெனில் ஜாயின் என்ற பட்டனை கிளிக் செய்து உங்களுக்கு விருப்பமான லெவலை தேர்வு செய்து கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
13 வயதில் நான் ஞானஸ்தானம் பண்ணப்பட்டேன், மறுபடியும் நான் எடுக்க வேண்டுமா? இப்பொழுது கேட்பதற்கு அது ஒரு அருமையான சிறிய கேள்வியாகும். பாருங்கள், இப்பொழுது நண்பனே, நான் எப்பொழுதும் அந்த நபரிடமே அதை விட்டு விடுகிறேன். நினைவில் கொள்ளுங்கள், எனக்கு தெரியாது யார் இதை எழுதினது என்ற ஒன்றை மாத்திரம் நான் அறிவேன். அதுதான் இங்கே இருக்கிற இந்த ஒன்று. அந்த மனிதன் தாமே என்னிடம் வந்து கொடுத்தார். யாரோ ஒருவர் என்னிடம் சற்று முன்பு வந்து இந்த கேள்விக்கு நீங்கள் பதிலளிக்க வேண்டும் என்று கூறினார். அவர்கள் காகிதத்தில் ஒருபோதும் அதை எழுதி வைக்கவில்லை. நான் எனக்கு இங்கே இவைகளுக்கு போதுமான நேரம் கிடைத்தால் நான் பதிலுரைப்பேன் என்று கூறினேன். ஆனால் இப்பொழுது இது இங்கே நான் வேண்டுமா? நான் 13 வயதில் நான் ஞானஸ்தானம் பண்ணப்பட்டேன், மறுபடியும் நான் எடுக்க வேண்டுமா? நீங்கள் 13 வயதிலிருந்து நீங்கள் ஒரு கிறிஸ்தவனாய் இருந்து கிறிஸ்துவுக்குள் ஒரு விசுவாசியாய் இருப்பீர்களானால் நீங்கள் இருப்பது போலவே நானும் இருந்து விடுவேன். நான் இப்பொழுது அதை செய்ய மாட்டேன். அது முதல் தேவன் உங்களை ஆசீர்வதித்து பரிசுத்த ஆவியை உங்களுக்கு அருளியிருப்பாரானால் நலமாயிருக்கும். ஞானஸ்தானம் என்பது ஒரு முறைமையாகும். அது உலகத்திற்கு அல்லது சபையாருக்கு நீங்கள் அந்நேரத்தில் இருந்தவர்களுக்கு என்று காண்பிக்கத்தக்கதாக நீங்கள் சாட்சிகளுக்கு முன்பாக தேவன் தம்முடைய குமாரனை அனுப்பினார் என்றும் அவர் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார் என்றும் நீங்கள் அவருடன் அடக்கம் பண்ணப்பட்டு புதிய ஜீவியம் செய்து நடக்க வேண்டும் என்று விசுவாசிக்கிறீர்கள் என்று நிரூபிப்பதற்காகவே ஆகும். நீங்கள் ஞானஸ்தானம் பண்ணப்படும் போது உங்களை பார்த்த அதே மக்கள் நியாயத்தீர்ப்பில் உங்களை சந்திப்பார்கள். புரிகிறதா? ஆகவே பிறகு யாராவது ஒருவர், ஒரு அந்நியர், நீங்கள் இருந்தீர்களா என்று கேட்டால், ஆம், என்னுடைய கர்த்தருடைய மரணத்தினூடாக அடக்கத்தினூடாக நான் ஞானஸ்தானம் பண்ணப்பட்டுள்ளேன். பாருங்கள், நான் நினைக்கிறேன் ஞானஸ்தானம், ஓ, அது தேவை என்று நான் கூறுகிறேன். அது தேவை அல்ல என்று நான் கூற மாட்டேன். ஆனால் அது தேவையான ஒன்று. ஏனென்றால் அது தேவனுடைய ஒவ்வொரு கட்டளையும் முக்கியமானதாகும். அப்படித்தான் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் அல்லவா? நாம் ஞானஸ்தானம் பண்ணப்படுவது மிகவும் அவசியமாகும். இயேசு பரிசுத்த மத்தேயு அல்லது பரிசுத்த மார்க் 16 இந்த அறிக்கையை கொடுக்கிறார். அவர், நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள், விசுவாசமுள்ளவனாய் ஞானஸ்தானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான் என்றார். அவர் நிக்கதேமுவிடம் பேசிக் கொண்டிருக்கையில் அவர், ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று கூறினார். புரிகிறதா? அது ஞானஸ்தானம் பண்ணப்பட வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் முழுக்கு ஞானஸ்தானம் பண்ணப்பட்டு புதிய ஜீவியத்தில் எழுப்பப்பட்டு தேவனுடைய கட்டளைகளை பின்பற்றி நடக்க வேண்டும் என்பதில் நான் விசுவாசமுள்ளவனாயிருக்கிறேன். ஆனால் நீங்கள் சகோதரன் பில், சிறிய வயதில் அவர்கள் ஞானஸ்தானம் பண்ணப்பட்டிருக்கையில் நீங்கள் மறுபடியுமாக அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்துள்ளீர்களா என்று கேட்கலாம். அநேக முறை நான் அதை செய்துள்ளேன். வெளிப்படுத்தின விசேஷத்தில் ஒரு வேத வாக்கியம் உள்ளது. 2ஆம் அதிகாரத்தில் சபையிடம் பேசுகின்றார். அவர் மனம் திரும்பி ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக என்றார். அவர்களில் அநேகர் இந்த வசனத்தை எப்படி வியாக்கியானம் செய்கிறார்கள் என்றால், அதாவது நீங்கள் திரும்பி சென்று அதையே மீண்டும் செய்ய வேண்டும். பாருங்கள் அருமை கிறிஸ்தவ நண்பனே, இதை நீ கவனிப்பாயானால் இப்பொழுது இதனுடன் நான் இணங்காதிருக்கவில்லை. பாருங்கள், ஏனெனில் நம்மிடம் உள்ள ஞானஸ்தான தொட்டி நிரப்பப்பட்டுள்ளது. ஞானஸ்தானம் பெற வேண்டும் என்று விரும்புவோர் எவருக்கும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நாங்கள் ஞானஸ்தானம் கொடுக்க ஆயத்தமாய் உள்ளோம். நாங்கள் இணங்காமல் இருந்து கொண்டிருக்கவில்லை. நீங்கள் ஞானஸ்தானம் பண்ணப்பட விரும்பினால், உங்களுடைய வழியில் ஏதாவது இருக்குமானால் மற்றும் நீங்கள் ஞானஸ்தானம் பண்ணப்பட வேண்டும் என்று உணர்வீர்களானால் நீங்கள் சென்று அதை செய்யுங்கள். அது சரி, நீங்கள் சென்று அதை செய்யுங்கள். உங்கள் பாதையில் எதையும் இருக்க விடாதீர்கள். நீங்கள் உங்களைத்தாமே பூரணமாக தெளிவாக்கிக் கொள்ளுங்கள். அநேக வருடங்களுக்கு முன் நீங்கள் ஏதாவது ஒன்றை எடுத்திருந்து நீங்கள் அதை சரி செய்ய வேண்டும் என்று உணர்வீர்களானால் நீங்கள் சென்று அதை சரி செய்யுங்கள். அது என்னவா இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் எல்லாவற்றையும் தெளிவாக்கிக் கொள்ளுங்கள். ஏனெனில் நீங்கள் அந்த இடத்திற்கு வந்து விடுவீர்கள். ஏனெனில் உங்கள் பாதையில் இருக்கும் அதை நீங்கள் விலக்கும் வரையில் உங்களால் தொடர்ந்து செல்ல இயலாது. நீங்கள் பாருங்கள், பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கியிருக்கிற எல்லா காரியங்களையும் நீங்கள் தள்ளியாக வேண்டும். நீங்கள் மறுபடியுமாக ஞானஸ்தானம் பண்ணப்பட வேண்டும் என்று விரும்பினால் அப்படியே செய்யுங்கள். செய்ய வேண்டியது அதுதான். நான் அநேகருக்கு மறுபடியும் ஞானஸ்தானம் கொடுத்துள்ளேன். ஆனால் இப்பொழுது நீங்கள் குறிப்பிடுகின்ற அந்த வேதபாக்கியம் அது ஒரு தனிப்பட்ட நபரிடம் பேசவில்லை, அது சபைக்கு பேசப்பட்டதாகும். பாருங்கள், அந்த சபைக்கு அவர்கள் என்ன செய்தனர்? ஆதியிலே அவர்கள் கொண்டிருந்த தங்களுடைய ஆதி அன்பை விட்டுவிட்டனர். பாருங்கள், அது அவர்கள் உண்மையாகவே ஆதியில் கொண்டிருந்த உன்னதமானதாகும். அவர் ஆகையால் நீ மனம் திரும்பி ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக என்றார். சரியாக அதை செய்து அதை கைக்கொள். மனம் திரும்பி ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக என்று அவர் சபையிடம் பேசுகின்றார். பாருங்கள், இல்லையெனில் நான் விளக்கு தண்டை எடுத்து விடுவேன். ஆகவே நீங்கள் 13 வயதிலோ அல்லது எந்த வயதிலோ ஞானஸ்தானம் பண்ணப்பட்டிருந்தால், நீங்கள் ஞானஸ்தானம் பண்ணப்பட விரும்பினால், ஏன் அது உங்களுடைய வழியில் இருப்பின் நீங்கள் ஞானஸ்தானம் பண்ணப்படுங்கள். நீங்கள் மறுபடியுமாக ஞானஸ்தானம் பண்ணப்பட வேண்டும் என்று இப்பொழுது வேதபூர்வமாக நான் உங்களுக்கு கூற முடியுமானால், ஜனங்கள் மறுபடியுமாக ஞானஸ்தானம் பண்ணப்பட்டார்கள் என்று நான் கூற முடிந்த ஒரு வேதபூர்வமான வழிதான் உள்ளது. முழு வேதத்திலேயே ஒரே ஒரு வசனத்தில் தான் மக்கள் மறுபடியுமாக ஞானஸ்தானம் பண்ணப்பட்டார்கள் என்றிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் வருவதற்கு முன்னர் யோவானால் ஞானஸ்தானம் பண்ணப்பட்ட மக்கள் தான் அவர்கள். பவுல் அப்போஸ்தலர் 19:5 அவர்கள் பரிசுத்தாவியை பெற வேண்டும் என்றால் அவர்கள் மறுபடியுமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஞானஸ்தானம் பண்ணப்பட வேண்டும் என்று அவர்களிடம் சொன்னான். புரிகிறதா? இப்பொழுது நீங்கள் பரிசுத்தாவியை பெற ஞானஸ்தானம் பண்ணப்பட வேண்டியதில்லை. ஏனென்றால் உங்கள் இருதயம் சரியாக இருக்கும்போது நீங்கள் பரிசுத்தாவியை பெறலாம். புரிகிறதா? ஏனென்றால் அப்போஸ்தலர் 2 நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்தானம் பெற்றுக் கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்தாவியின் வரத்தை பெறுவீர்கள் என்னும் ஒரு விதியை பேதுரு அளிக்கின்றான். ஆனால் அதன் பின்னர் அப்போஸ்தலர் 10:49 தேவன் திரும்பி புறஜாதியார் ஞானஸ்தானம் பண்ணப்படுவதற்கு முன்பே தேவன் அவர்களுக்கு பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை அளித்தார். நீங்கள் பார்த்தீர்களா? ஆகவே நீங்கள் பாருங்கள், அது உங்கள் இருதயத்தின் நிலையாய் உள்ளது. அப்பொழுது பேதுரு ஆரம்பத்தில் நாம் அதை பெற்றிருந்தது போல பரிசுத்தாவியை பெற்ற இவர்களும் ஞானஸ்தானம் பெறாதபடிக்கு எவனாகிலும் தண்ணீரை விலக்கலாமா என்றான். உங்களுக்கு புரிகிறதா? ஆகையால் அப்பொழுது அவர்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்தானம் பண்ணப்பட வேண்டும் என்று அவன் கட்டளையிட்டான். அப்பொழுது பவுல் அப்போஸ்தலர் 19 கூறினான், பவுல் மேடான தேசங்களின் வழியாய் எபேசுவிற்கு வந்தான். அங்கே சில சீஷர்களை கண்டான். அவன் அவர்களிடம், நீங்கள் விசுவாசிகளான பிறகு பரிசுத்தாவியை பெற்றீர்களா என்று கேட்டான். அவர்கள், பரிசுத்தாவி உண்டென்பதை நாங்கள் கேள்விப்படவே இல்லை என்றனர். அவன், அப்படியானால் நீங்கள் எந்த ஞானஸ்தானம் பெற்றீர்கள் என்று கேட்டான். அவர்கள் ஞானஸ்தானம் பண்ணப்பட்டிருந்தனர். அவர்கள், நாங்கள் யோவானிடம் ஞானஸ்தானம் பெற்றோம் என்று கூறினர். அவன், யோவான் மனம் திரும்புதலுக்கேற்ற ஞானஸ்தானம் கொடுத்தான் என்று கூறி, வருகிறவரான கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்றான். அவர்கள் இதை கேட்டபோது அவர்கள் மறுபடியும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஞானஸ்தானம் பெற்றார்கள். பார்த்தீர்களா? ஆகவே இப்பொழுது இதன் பேரில் இது. ஆனால் நீங்கள் 13 வயதில் கிறிஸ்தவ ஞானஸ்தானம் பெற்று இவ்வளவு காலமாக கிறிஸ்தவ ஜீவியம் செய்ததாக இது கூறுகிறதா? அல்லது நீங்கள் சில நேரங்களில் பின்மாற்றம் அடைந்து அவர்கள் பெற்றுக்கொண்டார்களா, பின்மாற்றத்தில் இருக்கிறார்களா என்று எனக்கு தெரியாது. நான் யாராவது சென்று அதை என்னிடத்தில் கேட்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று எண்ணினேன். ஆனால் பின்மாற்றத்தின் பேரில் நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் ஒவ்வொரு நாளும் பின்மாற்றம் அடைகிறீர்கள். அதை தவிர்க்க உங்களுக்கு ஒரு வழியும் இல்லை. சரி, ஆனால் நீ சபையினிடம், ஜனங்களிடத்தில் பின்மாற்றம் அடைகிறாய், ஆனால் தேவனுக்கு முன்பாக அல்ல. புரிகிறதா? நீ கிறிஸ்துவின் பேரில் பின்மாற்றம் அடைகிறாய், ஆனால் தேவன் பேரில் அடைகிறதில்லை. ஏனென்றால் நீ அந்நிலையை அடைந்தால் நீ பாவம் செய்யும் போது நீ இழக்கப்பட்டவனாயிருக்கிறாய். ஆனால் நீ தொடர்ந்து விழுந்து கொண்டிருக்கிறாய். பவுல் ஒவ்வொரு நாளும் சாக வேண்டியதாய் இருந்தது. அது சரிதானே? அவன் ஒவ்வொரு நாளும் செத்து ஒவ்வொரு நாளும் மனம் திரும்ப வேண்டியதாய் இருந்தது. எல்லா நேரத்திலும் தொடர்ந்து அவன் மனம் திரும்பிக் கொண்டே இருந்தான். புரிகிறதா? பவுலே அதை செய்ய வேண்டியதாய் இருந்ததானால், அப்படியானால் நானும் கூட அவ்வாறே செய்தாக வேண்டும். நீங்களும் கூட அல்லவா? அது உண்மை. ஆகவே நாம், ஆனால் இப்பொழுது நீ மீட்டுக் கொள்ளப்பட்டவன் என்றும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உன்னை பாவத்திலிருந்து சுத்திகரித்தது என்றும், அப்பொழுது நான் நீ ஒரு கிறிஸ்தவ ஜீவியம் ஜீவித்திருப்பாயானால் அது தேவை என்று நான் நினைக்கவில்லை. ஆனால் நீ அவ்வாறு செய்யப்பட விரும்பினால் சரி, அது அருமையாயிருக்கும். அதை செய்ய நாங்கள் மகிழ்ச்சியாயிருப்போம்.